உப்பு போடுற வேணும்.
அப்படி இல்லை, டேஸ்ட்.
விரதத்துக்கும் உப்பு பார்த்து பார்த்து தான் செய்கிறேன் நீங்களே.
சரி, எங்களுக்கு அளவான புட்டு தான் சேர்ப்போம். தக்காளி பழம். நாலு மீன் வந்திருக்கு. அகல்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை பண்ணிக்கொள்கிறோம். இன்றைக்கு என்ன சாப்பாடு?
இன்றைக்கு வந்து கோதுமை மா புட்டுல முட்டை போட்டு.
முட்டை புட்டும்.
முட்டை புட்டும் டின் மீனில் கறியும்.
டின்னில் வர மீனில் குழம்பு.
குழம்பு வைக்க போகிறோம்.
இப்போ சென்னை தொடங்க போகுது எங்களுக்கு. 4ஆம் தேதி வந்து சென்னை தொடங்குது. அதுக்குள்ளே என்னென்ன மச்சம் சாப்பிடுறோமோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
பிறகு சைவம் சைவமாக தான் செய்ய, வீடியோவும் செய்ய சைவம் தான், பிறகு சாப்பாடும் சைவம் தான்.
சைவம். சென்னை தொடங்கினால் இப்போ வந்து நல்லூர், இப்போ வந்து வள்ளிவீர கோயில், அப்படி வந்து கந்த சட்டி விரதம், கௌரி விரதம், அப்படி எல்லாம் விரதம் பெரும்பு இந்த நவராத்திரி. இனிமேல் தை மாதம் தான் பெரும்பாலும் இடைக்கிட நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் வந்து எல்லா விரதமும் பிடிக்கிறதும்
நாங்கள் சன்னதியும் வெள்ளற கோயிலும் கட்டாயம்.
ஓ, சன்னதிக்கும் மச்சம் சாப்பிட்ற இல்லை. நல்லூர் சாப்பிட்றோம் நாங்கள். அந்த தேர் தீர்த்தம் அப்படி சாப்பிட்றோம்னு சொன்னால் நண்டு மட்டும் சாப்பிட மற்றபடி நல்லூரும் சன்னதியும் வள்ளிவீர கோயிலும் துப்புரவா சாப்பிட்றேன்.
சாப்பிட மாட்டோம். சாப்பிட்றேன்.
ஏன்னா நாங்கள் சன்னதிக்கு அன்னதானம் எல்லாம் கொடுக்க போகிறோம் நாங்கள். இந்த எங்களோட அவைண்ட வீட்டுக்காரருக்கு மடம் இருக்குது தானே இந்த வீட்டுக்காரருக்கு. அப்போ அதால் போவோம் சாப்பாடு கொடுக்குறதுக்கு.
வெறியணும்.
எங்களை குட்டிகள் ரெண்டு பேரும் பெரிய ரெண்டு பேரும் குளிக்கவே இல்லை. சரியான ஊற்றியா நிற்கிறோம். விளையாடு விளையாடு விளையாடி.
குளிச்சுட்டே வாங்க.
நெருப்பு நெருப்பு.
நெருப்பையா வராதைங்க.
நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், வெந்தயம், எந்த சாப்பாடு இருந்தாலும் வெந்தயம் போட வேணும், நல்லது, உடம்பு குளிர்மை தான். வெங்காயம், பால் விழுந்தொழுந்து, ஒரு பச்சை மிளகாய்.
எவ்வளோ உள்ளி?
உள்ளியும் அவ்வளோ நல்லது. எவ்வளோ உடம்புல சேர்க்குறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. இந்த மரம் கட்டு. இதானங்கட மீன் வெட்டுற கட்டை, சார்ந்த கையும் அந்த கத்தியும்.
முந்தியான் டின்னர் பட்டேல அது.
உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர்ட்ட நூல் கலரே இல்லை, நான் அப்படியே இருக்கேன்.
நேற்று கிடந்து கூட வாங்கிட்டு.
நேற்றே கிடந்து.
ஆ, அகல் இதான்.
எந்த வகையில் இல்லை.
கவனம் அப்புறம் பார்த்துக்கிட்டு அவங்கள வெட்டி போய். வெங்காயம் வதங்கிட்டுது. தக்காளி பழம். கருவேப்பிலை. நாலு மீன் வந்திருக்கு.
ஒரு மீன் அப்படியே வந்திருக்கு. இல்லை, ரெண்டு வாலும் ரெண்டு துண்டும் வந்திருக்கு.
இப்போ மீன் இப்போ கடைசியாக போடுறேன். உடையிறதுக்காகலாம் கடைசியாக தான் போடுறவையா. கடைசியாக போட்டால் அந்த இறுக்கமும் இருக்கும், நாலு நூலண்டு இருக்கும் வந்து. இப்போ நான் போட்டுட்டு கொஞ்சம் புளியும் போட்டுட்டு கொஞ்சம் மூடி அவிய விட்டால் கொஞ்சம் இறுக்கமாக வரும்.
என்ன கிழங்கடிக்க எடுக்கிறியா?
உடைஞ்சு போடுங்க. தக்காளி பழம் சேர்த்தது அளவாக புளியை விடுவோம். புளி கொஞ்சம் கூட இருந்தால் தான் இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். மூடி விடுவோம். அவியட்டுக்கு மீன் அவியட்டுக்கு உங்களுக்கு இறுகி அவியும். இந்தியா பிடிக்குமோ? இப்போ தேங்காய் பால் சேர்ப்போம். உப்பு, வெள்ளை மாத்தான். கறி கொதிச்சுட்டுது. இப்போ கறித்தூளை போடுவோம். காற்று தான் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து தூளையும் போட்டுடுவேன். அகல் உளுந்து போடுவீங்க. கறியை மூடி விட்டுறேன். தன் கஞ்சல்கள் ஏதாவது கொட்டுப்பட்டாலும் வந்து பாப்போம் வத்திட்டு வந்து. கறி நல்லா வத்திட்டுது. நல்லா எண்ணெய் புரிஞ்சு வந்துட்டு பாருங்க. கறி இறக்கி போட்டு இனி புட்டையை வைப்போம். புட்டு குத்தி வச்சுட்டு இதுக்குள்ள தேங்காய் பூ போடுவோம். போட்டுட்டு முதல்ல அவிய வைப்போம்.
ஆ, அவிய வைக்கணும்.
இல்லை, அப்படி வச்சா சாப்பிட்றேன்னா சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, சாப்பிடலாம்.
நீங்கள் வச்சியா சாப்பிட்றாங்களானே?
மிருகங்கள் அப்படி தான் சாப்பிட்றது.
அதுதான் சரி.
அவிஞ்சிட்டு புட்டு. புட்டு அவிச்சு இறக்கியாச்சு. இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதக்கி முட்டையும் போட்டு புட்டை முதல் பிரட்டி எடுப்போம். தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், வெங்காயமும் பச்சை மிளகாயும்.
முட்டை உடைக்கிற குந்தோ பெரிய கத்தி.
மூன்று முட்டை காணும். கருவேப்பிலை, மஞ்சள் தூள், கறித்தூள். நல்லா வதங்கிடுது. இப்போ மூணு முட்டையை அதுக்கு ஊற்றுவோம். உப்பு, தூளுப்பு வந்து போடணும், ஆனால் அளவாகவும் போடணும். கூடினா கூடினா சாப்பிடவும் இயலாது. இதுக்கு வந்து புட்டை சேர்ப்போம் கொஞ்சம். எங்களுக்கு அளவான புட்டை சேர்ப்போம்.
அளவான புட்டு தான் நான் வச்சேன். நீங்கள் வந்து அளவான
இல்லை, கொஞ்சம் கூட தான் நான் வச்சுட்டு.
உங்களுக்கு வேணாலும் வந்து
இது புட்டு வந்து இதில் கறி இருக்குது தானே, அதால ஒரு பிரச்சனையும் இல்லை. இது தனியாக சாப்பிட போகிறது இல்லை.
இது தனியாக சாப்பிடலாம்.
தனியாக சாப்பிடலாமோ? தனியாக சாப்பிடலாம், அதுக்காக இல்லை. முட்டையில காணாட்டி கொள்ளும். என்னடா அகல மனுஷன் முட்டையை தவத்தி தவத்தி எடுத்து எறிஞ்சோண்டே இருப்பாங்க. அதான் இதுக்குள்ள போட்டு குடுவது இன்றைக்கு எடுக்கிறாங்களோடு பாப்போம்.
முழுசு முழுசாக கிடந்தா தருவாங்க.
எறிவாங்களா, அதான் பிரச்சனை. முட்டை எடுக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் பிரச்சனை.
என்ன பிரச்சனை? அகல் மஞ்சள் கறி சாப்பிடும், அரிசாத்த வெள்ளை கறி சாப்பிடும்.
வெள்ளை கறி சாப்பிடும். அதாவது ரெண்டு கிடந்த மாதிரி கண்டுபிடி எடுத்து போடுவாங்க.
முட்டை புட்டு தயாராகி விட்டது.
முட்டை புட்டு தயாராகிடுது. இதோட மீன் குழம்போட நல்லா இருக்கும். பச்சை மிளகாயும் போட்டதால கறித்தூள் கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கு. அப்புறம் உரைப்பா இல்லை இருக்கும். கறியும் உரைப்பு.
வேற மல்லி வையுங்கோப்பா. பெரிய பெரிய கரண்டிகள் வாங்கி தந்ததும் சரி.
அப்படி இல்லை, இப்படி தான் இருக்கும்.
மீன் குழம்பு கொஞ்சம் நல்லா புளி சுண்ட விட்டு சமைச்சா தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்து நான் சொல்கிறேன், நல்லா இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நான் கறி வாயில வச்சு பார்த்துட்டு.
வாயில வச்சு பார்த்து பார்த்து நான் உப்பு போடுறேன்.
அப்படி இல்லை, டேஸ்ட் உப்பு பார்க்கணும்.
விரதத்துக்கும் உப்பு பார்த்து பார்த்து சரி நீங்களே.
சரி, அது தெரியும் மர உருளை போட கொஞ்சம்.
பாருங்கோ, மீன் தின்னும் மீன் கறியும்
முட்டை புட்டு.
முட்டை புட்டு.
நீங்கள் தனியாக தான் சாப்பிட போறீங்களா?
ஏன் சாப்பிடுங்க, வந்தாங்க.
எனக்கு கிட்டாது.
ஏணி வச்சு வாங்க.
அசாதும் மகளும் வந்து புட்டுக்கு கேட்டுட்டு தான் போட்டினோம், சாப்பாடு வேணுமாமா.
நான் வீட்டுக்கு கொண்டு வரேன்னு சொல்லி.
ஆ சரி, பீனி குழம்பு புளி எப்படி இருக்கணும் சொல்லுங்க.
புளி கூடி போச்சு, உன் தண்ணி குடிச்சிட்டு வரணும். ஆமாம்.
இடியப்பம் சாக்கினாலும் சாப்பிட்டாலும் பிக்குது, புட்டு சாப்பிட்டாலும் பிக்குது.
எனக்கு சாப்பாடு சாப்பிடாலே விற்கும்.
எல்லாமே சாப்பாடு தான்.
இந்த கறி இல்லாமலே புட்டு சாப்பிடலாம். முட்டை புட்டு நல்லா இருக்கும்.
மீன் இறுக்கமாக வந்துட்டு அது.
தண்ணி குடிச்சிட்டு வந்து மீன் இறுக்கமாக வந்துட்டு பல்லால கடிக்கவே இல்லாமல் கிடக்கு.
சாப்பாடு இல்லாமல் இருக்க போகிறேன், அதுக்கு தான் வந்த பிரச்சனை.
உங்களுக்கு கடையில் நான் சாப்பிட்றேன்.
எங்கே கடையில் சாப்பிட்றீங்க?
இதே மதியம் கடையெல்லாம் சாப்பிடு.
இன்றைக்கு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இவ்வளோ கதையை உண்டா? இவ்வளோ டெய்லி கடையில் சாப்பிட விடும்.
சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். என்ன சாப்பாடு வந்து நல்லா பசிக்குது எனக்கு, சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். சரி உறவுகளை, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறோம். எங்களை சேனலுக்காராக முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.